ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் செய்ய போகிறோம். குக்கரில் செய்ய போகிறதில்ல, வடைச்சட்டியில் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு டம்ளர் அரிசி போல் ஊற வச்சு குக்கரில் சாதத்தை வடிச்சிடலாம். குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் போல் வேக விடலாம். தக்காளி சாதத்துக்கு மெயின் ஹீரோவே தக்காளி தான். அதனால் ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் கடுகு, ஒரு ஸ்பூன் போல் சோம்பு, ஒரு பட்டை, நாலு லவங்கம், ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி விடலாம். அதோட ஒரு மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வணங்கட்டும். அதோட ஒரு புடி அளவு புதினாவும் சேர்த்து வணக்கி விடணும். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வணக்கலாம். அதோட தக்காளியும் சேர்த்து நல்லா வணக்கி விடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். ஒரு ரெண்டு தக்காளி போல் அரைச்சி அதோடு சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்கும். இந்த தக்காளி சாதம் சீக்கிரம் கெடாது. இது நம்ம வடை சட்டியில் செய்கிறதுனால மறுநாள் காலையில் வரைக்கும் கூட தாங்கும். ஒரு சேர்த்துக்கலாம்.
வீட்டு மிளகாத்தூள்.
ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வணக்கி விடணுங்க.
இந்த தக்காளி சாதம் லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி கொடுத்தோம்னா வெறும் பாக்ஸு தான் வரும், மிச்சமில்லாத சாப்பிட்டு வருவாங்க பிள்ளைங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பொட்டேட்டோ ஃப்ரை கொடுத்தோன்னா இன்னும் காம்பினேஷன் அதிகரிக்கும். இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்ச அளவு வர அளவு நல்லா வணக்கி விடணும். ம். இப்போ சாதத்தை அதோடு கலந்து நல்லா கிளறி விடலாம். இந்த தக்காளி சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே எங்கே ஊருக்கு போகிறதா இருந்தாலும் இந்த சாதத்தை கட்டி எடுத்துகிட்டு போகலாம், சீக்கிரமாக கெடாது. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டிடலாம். ம். தக்காளி சாதத்தோடு ஒரு முட்டை வச்சு கொடுக்கலாம். சைட் டிஷ்ஷாக பொட்டேட்டோ ஃப்ரையும் சேர்த்து கொடுக்கலாம். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.